குட்டிமா, இப்போ உங்களுடைய ஃப்ரெண்டு கமலேஷ் வந்து காமராஜரை பற்றி பேச வந்துள்ளார். சரியா? சொல்லுங்க தங்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கமலேஷ். நான் இப்பொழுது கல்விக்கண் திறந்த காமராஜர் அவர்களை பற்றி பேசப் போகிறேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையார் ஆவார். காமராஜர் 1954 முதல் 1963 வரை 9 ஆண்டுகள் தமிழக முதல்வராக பணியாற்றினார். இலவச கல்வி, மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை தொடங்கி வைத்தார். இதனால் கல்விக்கண் திறந்த காமராஜர் என்று அழைப்பார். தொழில்துறை, அணைக்கட்டிகள், மின் திட்டங்கள் போன்ற பல திட்டங்களை தொடங்கி தமிழகத்தை வளமாக்கினார். இதனால் காமராஜரின் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. காமராஜர் அவர்கள் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி மறைந்தார். நன்றி, வணக்கம்.
சூப்பராக பேசுனீங்க தங்கம்.